வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்ளொக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றேன். இன்றைய விசேஷம் சங்கஷ்டகர சதுர்த்தி. சங்கஷ்டகர சதுர்த்தின்னாக்கா நம்ம சங்கடங்கள்லாம் நீங்கும். சங்கடகர சதுர்த்தின்னாக்கா நமக்கு வந்து சங்கடங்கள் வந்து சேரும். அதனால தான் சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொல்கிறோம். இன்றைய தினத்தில் நாம் எல்லாரும் காலை முதல் நாள் முழுவதுமே விரதம் இருந்து மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் நமது அருகாமையில் உள்ள விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு அவருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அவருடைய திருப்பாதங்களிலே நாம் அனைவரும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயம் கிடைக்கும். இரண்டாவதாக இன்று ஸ்ரவண திருவோண நட்சத்திர விரதம். இந்த சிரவண விரதம் யாருக்கு அப்படின்னாக்க சாட்சாத் நாராயண பெருமாள் அவதாரம் எடுத்த நாள்.
நாராயண பெருமாளுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடியதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை, தாமரைப்பூ மற்றும் கல்கண்டு, திராட்சை முதலானவற்றை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய திருவடிகளிலே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் பதினோராம் நாள், ஆங்கில மாதம் தேதி இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம். சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி நாற்பத்தெட்டு நாழிகை முப்பத்தைந்து வினாடி வினாடி அதாவது பின்னிரவு ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது நமது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனென்றால் இறந்தவர்களுக்கு திதியில் செய்தால்தான் அவர்கள் மிகவும் சந்தோஷமடைவார்கள். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் அவர்களுக்கு பித்திருக்கர்மாக்களை செய்தோமேயானால் அவர்களுடைய தோஷமும் பித்திருக்களுடைய சாபமானதும் நம்மை வந்து சேரும். இன்றைய வாசரமானது பௌமவாசரே.
கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் இருபத்தி ஏழு நாழிகை பதினான்கு வினாடி, அதாவது மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதத்தில் சிரவண நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடுமேனால் நமக்கு பலவிதமான சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சங்கஷ்டகர சதுர்த்தி விரதம், அலபியம், சிரவண விரதம், திருவோண விரதம், நட்சத்திர விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம், மாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் இரவு பத்து மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.